வணக்கம் நண்பர்களே, உங்கள் செண்பகம் ப்ரொடக்ட்ஸ்லேருந்து. இங்கே பாருங்க நண்பர்களே, இதை நம்ம பல தலைமுறைகளாக பயணி காய்க்கிற இடம். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரிவ்யூ பண்ணிடுவோம். பனங்கடை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருவோம். எந்தெந்த ம மரத்துலேருந்து ஆரம்பிப்போம். வாங்க நண்பர்களே, கமான் வாங்க, let's go pass. நம்ம பயணி காய்க்கிற இடத்துலேருந்து ம மரம் இதான். இது பருவப்பனை நண்ப நண்பர்களே, பார்த்துக்கோங்க. இதில் நுங்கு காய்க்கிறனால இது பருவப்பனை, தெரியுங்களா? கட்டுப்பாலை பனை வாங்க, ரெண்டாவது கட்டுப்பாலை பனையை பார்ப்போம்.
இந்தா பக்கத்தில் இந்தா இருக்கு. இங்கே இங்கே
இந்த பக்கத்துலேயே இருந்துருக்க நண்பர்கள், ஆனால் தெரியல நம்மளுக்கு. இதுதான் கட்டுப்பாலை. இதில் தான் இதுலேயும் பயணி எடுப்பாங்க, அதுலேயும் பயணி எடுக்கிறதா. வாங்க இப்போ நம்ம வந்து பயணி காய்க்கிற இடத்த மொத அதையும் ஒரு ரவுண்டு பார்ப்போம் வாங்களேன். கமான் பாருங்க, நம்ம ஆடு நம்ம ஃப்ரெண்டு தான். ரொம்ப நாள் கழிச்சு வந்தனால அது நம்மளை கவனிக்காம ஓடுது. அது சாப்பாடு வைக்கணும், இன்னும் வைக்கல. நம்ம பச்சை பிறகு அது நம்மகிட்ட வரும். அது அது ஒரு இதை பாடுவோம். வாங்க, ஊர்ல திருவிழா ஆரம்பிச்சுட்டு அதனால பயணி காய்க்கல. அதனால ஏற்கனவே காய்ச்சிருந்தனால அந்த இதை மட்டும் காட்டுறேன். வாங்க, இதை நம்ம கட்டில நைட் நேரம் தங்குவோம். தங்கியிருக்கும் போதுல உள்ள கட்டில் இது நம்ம சமைக்கிற க அடுப்பு. இதுலதான் நண்பர்களே நம்ம பயணி காய்க்கிற அடுப்பு. ஃபுல்லா அக்னி நெருப்பு அந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரியும். ஆனா இதுலதான் நம்ம உட்காந்து தள்ளி இது பண்றது. நம்ம அம்மா தான் இது பண்றது.
விறகு விறகு போடுற இடம்.
இதுல இருந்து விறகு போடுறது. இந்த இது இந்த இதை எடுத்து இதுல இருந்து விறகு போட்டு வச்சுப்போம். அதை எடுத்து எடுத்து உள்ள தள்ளி போட்டா நல்லா தீ நல்லா எரியறதுக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து பார்ப்போம். நம்ம karuppatti காய்ச்சி ஊற்றி வைக்கிற இடம் இதான்.
மேலே தான் karuppatti அள்ளி போட்டிருக்கோம்.
இது ஃபுல்லா முதல்ல karuppatti காய்ச்சி ரெடி பண்ணி ரெடி பண்ணி மேலே தான் அடுக்கியிருப்போம். நான் பாருங்க, நிறைய கொட்டாங்கோட எடுத்து வச்சிருப்போம். கருப்பட்டியோட இருக்கு பாருங்க. ஏற்கனவே கா காய்ச்சின இது கருப்பட்டியோட இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி சின்ன கொட்டை நீங்கள் கேட்டீங்கன்னா சின்ன கொட்டானில் கூட நாங்கள் உங்களுக்கு தயார் பண்ணி தருகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மகிட்ட original karuppatti நம்ம நேற்று தான் இது பண்ணிட்டு போனது. அதேமாரி இந்த கொட்டான் அளவில் ரெண்டு கிலோ ஸ்டார்டிங்கில் ரெண்டு கிலோலேருந்து நம்மகிட்ட சிறப்பான முறையில் தயார் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக இயற்கையான முறை தான், எந்த கெமிக்கலும் இல்லை. இந்த ஆடு மறுபடியும் உள்ளே போகுது பாருங்கள். சரி விடுங்க, அது கொஞ்சம் நேரம் தண்ணி குடிக்குது, தண்ணி குடிச்சுக்கிறது தான். இப்போ இதில் விட்டோம். சரி, இயற்கையான முறையில் தான் நம்ம தயாரிச்சுக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நிறையா பேர் நம்மகிட்ட கஸ்டமர் நிறையா வாங்கிக்கிருக்காங்க இது வரைக்கும். எந்த இதுவும் இல்லாமல் நல்லா போகுது. நம்மகிட்ட கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோடு இருக்குது ஒரிஜினலாக. நாட்டு நாக்குக்கு சுவை வேணும்னா karuppatti எடுங்க. சீனி வந்து ஒன்லி உங்களுக்கு கெமிக்கல் தான், உடம்புக்கு நல்லது கிடையாது. ஆனால் நம்ம த செண்பகம் ப்ராடக்ட்ஸை தயார் பண்ணி தர karuppatti நல்ல original karuppatti நண்பர்களே. இதில் தான் நம்ம காய்ச்சி எல்லாம் வட்டா இது பண்ணுறோம். அந்த வட்டாவோட இருக்கு பாருங்க. இந்த வட்டாவில் தான் நம்ம பயணி ஊற்றி காய்ச்சி இறக்குற எல்லாமே இந்த இதான் நண்பர்களே. இதான் நம்ம பயணி ஊற்றி இந்த பாக்ஸ் என்னன்னு தெரியுங்களா? என்னது
தவறும் பயணி ஊற்றி வைப்போம்.
தவற நண்பர்களே, இதான் இப்போ மரத்துலேருந்து நம்ம ப இறக்குறோம்ல, அந்த இதை வந்து இதில் பதநீரை இதில் ஊற்றி தான் நம்ம தோலில் போட்டு சுமந்துட்டு வர்றது. இதை கொண்டு வந்து ஊற்றி அந்த அடுப்பில் வச்சு காய்ச்சி கொட்டை மூத்து போட்டு இதுன்னா நல்லா வரும் நண்பர்களே. நம்மகிட்ட அஞ்சு வகை இருக்குது நண்பர்கள் karuppatti. மிளகு karuppatti, சுக்கு karuppatti, ஏலக்காய் karuppatti, வேற என்ன மிளகு karuppatti, ஆயுர்வேத karuppatti, panankarkantu நம்மகிட்ட அஞ்சு வகை நிறையா இருக்குது நண்பர்களே.
கிராம்.
உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரிஜினலாக, அதுவும் இதே போல் ஒரிஜினலாக வரும் நண்பர்களே. கையில் வைக்க முடியல, தவிர கீழே வச்சுக்கிறேன். ஒரிஜினலாக இதே மாதிரி karuppatti வரும். தினம் ஒரு துண்டு karuppatti சாப்பிட்டால் சிங்கம் போல் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். பாருங்க, நல்லா ஸ்வீட்டாக சூ சூப்பராக இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு இது போல் karuppatti வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.